அமெரிக்கா ரொம்பவே பாதுகாப்பு மிக்க, ஐ மீன் அதிபர்களுக்கு அவர்களை சுற்றி இந்த பாதுகாப்பு வளையம், அதை உடைக்கும் விதமாக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்ற கூட்டத்தில் ஒரு குண்டு அவருடைய காதை துளைத்து இருக்கிறது.
எஃப்பிஐ அப்படின்றது தான் உள்நாட்டு பாதுகாப்புக்கான ஒரு விஷயம். சிஏஏ அப்படின்றது ஒரு நாட்டில் வந்து அதோட அரசியல் அமைப்பை மாற்றி விடுறது, ஒரு தலைவர்களை ஒழிச்சு கட்டுறது, இன்னொரு தலைவனை பூம் பண்ணி கொண்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் செய்கிறது சிஏஏ. கொலை முயற்சி, ட்ரம்ப் ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்லி நீங்கள் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ அமெரிக்கன் மேகசின்லேயோ மேக்சிமம் பார்க்க முடியாது. ட்ரம்ப் காதில் ஒருத்தர் சுட்டுட்டான், அவனை சுட்டு கொண்டுட்டாங்க. ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் இன்னைக்கு ட்ரம்ப் தான் லீடில் இருக்காப்புல. லீ இப்போ Biden ஐ வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி எண்பத்தி ரெண்டு வயசுல கண்ணும் தெரியல காதும் கேட்கல பேசவும் முடியல தலை சுத்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வயசான கிழவனை மீண்டும் நிறுத்துறீங்க. நீ வேட்பாளரை மாற்றிருக்க வேண்டியதானே? ட்ரம்ப் சமயோஜித புத்தினால் ட்ரம்ப் தப்பிச்சிட்டாரு.
தப்பிருக்கு.
சுட்ட உடனே ட்ரம்ப் லூஸாக இருந்திருந்தா, அரக்கிருக்கனா இருந்திருந்தா, பக பகன்னு இப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப ரெண்டாவது மூணாவது புல்லட் அடிச்சு செத்துருப்பாங்க. ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய அறிவாளி.
இப்போ அங்கே தேர்தல் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூன்று மாதம் கழிங்கிற மாதிரி நெருக்கத்தில் இருக்கு.
நவம்பர் மாதம்
இப்போ அங்கே தேர்தல் களம் என்னவா இருக்கு?
தேர்தல் களம் ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு சாதகமாக தாங்க இருக்குது. ஏற்கனவே Biden உக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்பு இருக்குது. இஸ்ரேலை தவிர யூதர்களை தவிர இவர்கள்ட்ட லாபியை வச்சு தான் Biden வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எண்பத்தி ரெண்டு வயசுல கை கால் நடுங்கி பதில் சொல்ல முடியாமல் இருக்க ஒரு ஆளை திருப்பி நிறுத்துறாங்கன்னா அப்போது அந்த லாபி எவ்வளோ பவர்ஃபுல்லான லாபின்னு பாருங்க.
முன்னாள் அதிபருக்கே இப்படி ஒரு நிலைமை, எங்களுக்கு என்ன சாமானிய மக்களுக்கு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குரல் என்ன?
சாமானிய மக்களுக்கு ஒன்றாகாது. அதுதான் அமெரிக்கா. சாமானிய மக்கள் ரொம்ப சுதந்திரமாக இருப்பான், ஜாலியாக இருப்பான். துப்பாக்கி வேணால் வாங்கிக்கலாம், யாரையா கூப்பிட்டு போனால் போகலாம். ப்ளூ ஃபிலிம் எடுக்க ஆசைப்பட்டீங்க, நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தனி மாகாணம் இருக்குது, அங்கே லைசன்ஸ் இருக்குது, நீங்கள் அங்கே போய் செட்டில் ஆகிடலாம், வீடு வாங்கிக்கலாம். ட்ரம்ப் வந்து நவம்பர் மாதம் எலெக்ஷன் டேட் வரைக்கும், போலிங் டேட் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அது ட்ரம்ப்புக்கும் தெரியும். இப்போ மேலும் சுதாரிப்பாக இருக்கிறதுக்கான சம்பவமும் இப்போ நடந்திருக்கு. ஆனால் உண்மை குற்றவாளியை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. யார் இதுக்கு வேலை செஞ்சான்றது ட்ரம்ப்புக்கும் தெரியும். ஆனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தான்.
அமெரிக்க அரசியலில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத கேட்கறதுக்கு முன்னாடி, அமெரிக்கா ரொம்பவே பாதுகாப்பு மிக்க, ஐ மீன் அதிபர்களுக்கு அவர்களை சுற்றி இந்த பாதுகாப்பு வளையம், அதை உடைக்கும் விதமாக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்ற கூட்டத்தில் ஒரு குண்டு அவருடைய காதை துளைத்து இருக்கிறது. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க? அமெரிக்க அரசியலில் இது எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது ஒருத்தர் எவனோ வந்து இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ போலீஸ் எஃப்பிஐயாக இருந்தாலும் சரி, எஃப்பிஐ அப்படின்றது தான் உள்நாட்டு பாதுகாப்புக்கான ஒரு விஷயம். சிஏஏ அப்படின்றது ஒரு நாட்டில் வந்து அதோட அரசியல் அமைப்பை மாற்றி விடுறது, ஒரு தலைவர்களை ஒழிச்சு கட்டுறது, இன்னொரு தலைவனை பூம் பண்ணி கொண்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் செய்கிறது சிஏஏ. எஃப்பிஐன்றது லோக்கல் அமெரிக்கா பாதுகாப்பு. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்கல்ல, என்னடா மண்டபுரம் ரத்தமாக வரேன், ஒன்றும் இல்லைண்ணே, ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்கும்போது விழுந்துட்டேன், சரி அதான் எந்திரிச்சு போயிட்டுருக்கேன். இப்போ அன்னைக்கே தான் சொன்னேன்னா அது ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ அடுத்திருந்த ரோட்டில் புல்டோசர் ஏறி போயிடுச்சு இப்படின்னு அசால்ட்டாக சொன்னாங்க. இதைத்தான் இப்போ அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்கு. ஏ ட்ரம்ப் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார், காதில் ஒருத்தன் சுட்டான், அப்புறம் அவன் அவனை சுட்டு கொண்டுட்டான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா சார், அங்கே ஒரு நூறு அடி தொலைவில் இருந்து ட்ரம்ப் பாது பங்கேற்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் எவ்வளவு பாதுகாப்பு இருக்குங்கிறதெல்லாம் தெரிந்து சுடணும்னு ஒரு முடிவோடு வந்தவன் அது காதை தான் சுட்டிருப்பானா?
இல்லை, அதை தான் இவங்க வந்து காதில் சுட்டான்னு வந்து காதில் பூசுது. அதாவது எவ்வளோ டுபாக்கூர்ன்றது இப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல, இவங்க எவ்வளோ பொய் டுபாக்கூர் வேலையை காட்டுறாங்கன்னு. அதாவது என்னென்னா, எப்படி இவங்க கட்டமைக்க பார்க்குறான்னா, எந்த இதில் நீங்கள் வெப்சைட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட என்ன இருக்குன்னா, கொலை முயற்சி,
ம்.
ட்ரம்ப் ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்லி நீங்கள் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ அமெரிக்கன் மேகசின்லேயோ மேக்சிமம் பார்க்க முடியாது.
ம்.
ட்ரம்ப் காதில் ஒருத்தன் சுட்டுட்டான், அவனை சுட்டு கொண்டுட்டாங்க.
ம்.
அதாவது எப்படி டைட்டில் ஹெட்லைன்ஸ் போடுவாங்கன்னா, ட்ரம்ப்பை சுட சுட்ட முயற்சி செய்தவன் சுட்டுக்கொலை, அதுதான் அவங்க சக்ஸஸாக சக்ஸஸ் பண்ணிட்டாங்களாம் சுட்டுக்கொலை.
ஆமாம்.
ஏன்டா ட்ரம்ப் எவ்வளோ பெரிய ஆள், ஒரு நாட்டோட அதிபராக இருந்த ஒரு ஆள், முன்னாள் அதிபர், தற்போது அதிபராக போகக்கூடிய செல்வாக்கு மிக்க ஒரு மனிதன்.
கேன்.
அந்த மனுஷனை வந்து தலையில் ஒருத்தன் சுடுறான், ஷார்ப்பாக, ரொம்ப ஷார்ப்பாக சுடுறான், மயிர் இலையில கூட மிஸ் ஆகிற மாதிரி ஆகிற மாதிரி ஒருத்தன் சுடுறான். அவனுக்கு இருபது வயசு தான் ஆகுதுன்றீங்க. அப்போ எவ்வளோ நாள் நீ ப்ராக்டிஸ் கொடுத்த?
ஆமாம்.
யார் அவனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தது இவ்வளோ நாள்? ஸ்னைப்பரில் சுடுற அளவுக்கு பயிற்சி கொடுக்காம எதுவுமே நடக்காது. யார் பயிற்சி கொடுத்தா அவனுக்கு? அந்த ஸ்னைப்பர் சுட்டாலும் அந்த கன் எங்கே வாங்கினா? நீங்கள் துப்பாக்கி வாங்க முடியும் அமெரிக்காவில். நீங்கள் ஸ்னைப்பர் வந்து இந்த சைலண்ட் கன்லாம் வந்து வாங்கினீங்கனாலே உங்கள் மேலே ஒரு இக்கு வச்சுருவான். எங்கே வாங்கினான் இவன், என்ன பண்ணான்? எதுவுமே இல்லை. சரி, அவன் வந்து சுட்டான்ல ட்ரம்ப்பை, அதுக்கு முன்னாடி என்னென்னா நூறு மீட்டர் தொலைவில் ஒரு மொ மொட்டை மாடி அது.
ஆமாம்.
இது வந்து பத்து மாடி இருபது மாடி இருக்கும்போது இருபது மாடிகளையும் நீங்கள் கண் காணிக்கிறது கிளாஸுக்குள்ளேருந்து சுட்டுருக்கலாம், ஜன்னலை திறந்து சுட்டுருக்கலாம், கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரியா? ஆனால் ஒரு பத்துக்கு பத்து வீட்டில் மொட்டை மாடியில் தகர மேலே ஏறி ஒருத்தன் காக்காயை சுடுற மாதிரி ஸ்னைப்பர் கண்ணை வச்சு ட்ரம்ப்பை காதில் சுட்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் பிடிங்கிட்டாருந்தீங்க. இவ்வளோ பேர் ஏன் உங்கள் கண்ணில் அங்கே வேறு பில்டிங்கே கிடையாது, அந்த ஒரு பத்துக்கு பத்து வீடு தான் இருக்குது, இது மேலே ஏறி சுட்டிருக்காங்கன்னா எவனுக்குடா காதில் பூ சொல்கிறீங்க? ஒன்று நீ முட்டாளாக இருக்கணும், எஃபிஐயும் கேனப்பயல்களாக இருக்கணும், சிஏஏன்றது ஒரு டுபாக்கூராக இருக்கணும். நீங்கள் சும்மா பில்டப் கொடுத்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, ரைட்டா? ராம்போ படம் மாதிரி ஒருத்தனே வந்து எல்லாத்தையும் அழிக்கிற மாதிரி உங்கள் டுபாக்கூர் கதையெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஒன்று நீ டுபாக்கூராக இருக்கணும் எஃபிஐ, இல்லைன்னா நீ தான் அதுக்கு திட்டம் போட்டிருக்கணும். இந்த ரெண்டு தான் நடந்திருக்கும். ரெண்டுமே அமெரிக்காவுக்கு அவமானம் தான். ஒரு ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் இன்றைக்கி ட்ரம்ப் தான் லீடில் இருக்காப்புல, லீ இப்போ Biden ஐ வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி எண்பத்தி ரெண்டு வயசில் கண்ணும் தெரியல காதும் கேட்கல, பேசவும் முடியல, தலை சுற்றுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வயசான கிழவனை, இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கக்கூடிய கிழவனை மீண்டும் நிறுத்துறீங்க. ஏன் நீ வேட்பாளரை மாற்றிருக்க வேண்டியதானே? மாற்றலை. ட்ரம்ப்பை ஜெயிக்கலாம், டஃப் கொடுத்துருக்கலாம். ஏன்னா வேட்பாளரை மாற்றிருக்கணும் உங்கள் கட்சியிலேருந்து, மாற்றலை. அதே ஆளை வயசான ஆளையே போடுற. இது காரணம் என்ன? இஸ்ரேலோட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறதும் யூதர்களோட அடிமையாக இருக்கிறதும் தான் Biden ஐ திருப்பி கொண்டு வரது. யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா இருக்குது. யூதர்களோட லாபியில் தான் அமெரிக்க அதிபரை செயல்பட முடியுன்ற ஒரு நிலை இருக்கும். இருக்கும்போது இவர் நல்லா போயிட்டுருக்காரு, எதுக்கு ட்ரம்ப்பை கொண்டு வந்தால் ஏதாவது குளறுபடி ஆயிரும்னு சொல்லி
ம்.
ட்ரம்ப்பை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
இப்போ உண்மையிலேயே அதிர்ஷ்டவசமாக தான் உயிர் தப்பியிருக்காரா
ஏங்க காதுலேயே அங்கே ஒருத்தர் சுடுவா, மயிரிலேல உயிர் தப்பியதுன்னா இதுதாங்க.
சுடன்?
இப்படி சுடுறாங்க, இப்படி டேர்ன் பண்ணுறாப்புல காதில் பட்டு போகிறது.
ஆமாம், இப்படி உரசிட்டு.
ஒரு செகண்ட் தான், மைக்ரோ செகண்ட், ஒரு செகண்ட் கூட இல்லை, மில்லி செகண்ட் மைக்ரோ செகண்ட் வாங்க, மைக்ரோ செகண்டில் உயிர் தப்புறாப்புல.
இப்போ அதை சுட்டப்பட்ட அந்த பையனை அவனை சுட்டு வீழ்த்தி கொலை கொலை செஞ்ச கொலை பையன் ஏதோ உண்மையை
அவனே சுட்டாங்க. சுட்டு கொன்னா அந்த வீட்டை வளைச்சி பிடிக்க முடியாது அவனை. இல்லை அவனா தற்கொலை பண்ணிட்டான்னா பரவாயில்ல. நீ சுட்டு கொண்டிருக்கேன்னா ஒருத்தனை திட்டம் போட்டு அந்த கட்சியில் சேர்த்து ஒரு சின்ன பையனை மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி தீவிரவாதி மாதிரி ஆக்கி, ஏன்னா அவனுக்கு ஸ்னைப்பர் இது பண்ணுற,
அவனுக்கு ஆக்சுவலி ஓட்டு போட்டிருந்தா இதுதான் முதல் எலெக்ஷன் சார் கிட்டத்தட்ட.
அதுதான் அவனுக்கு ஓட்டே கிடையாது.
அப்படிப்பட்ட ஆமாம்,
ஓட்டு கிடையாதுன்னு ஒரு கட்சியில் சேர்த்து அவனுக்கு ஐடி கார்டை வாங்கி கொடுத்து அவனை வந்து ஸ்னைப்பர் இதில் ஒரு ஷூட்டராக மாற்றி, அவ்வளோ ஷார்ப் ஷூட்டராக அந்த ப இருபது வயசு பையனை மாற்றி அவனை கொண்டு வந்து அவனுக்கு இடமெல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தி சுட்டிருக்கீங்க. அது ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சிட்டாருன்றதுனால இவனை போட்டு தள்ளுறீங்க. ஏன்னா நாளைக்கு ட்ரம்ப் ஜெயிச்சா விசாரணையில் அவன் உயிரோடு இருந்தானா எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவான். அதனால் அவனை போட்டு தள்ளிடுச்சு எஃப்பிஐ, அவ்வளோதான். ஏன்னா ஒருத்தர் மாடியில் நிற்கிற ஒரு சின்ன பையனை வாட்டி பிடிக்க முடியாது அவங்களால, காலில் சுட்டு பிடிக்க முடியாதா, வயிற்றுல சுட்டு கொடுக்க முடியாதா? அப்போ வேணுன்னே அவனை போட்டு தள்ளி சரமாரியாக சுட்டு கொண்டுட்டு ஆட்டையம்
அது ட்ரம்பை சுற்றி நிற்கக்கூடியவர்கள்லாம் யார் அப்படிங்கும்போது ஷோல்டரில் சுட்டு உயிரோடையே பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருந்திருக்கும் சார்.
இருக்குது. ரெண்டாவது, ட்ரம்ப்பை சுற்றி ஒரு எஃப்பிஐக்காரன் இல்லை. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும்.
ஆமாம்,
ட்ரம்ப் சம சமயோஜித புத்தினால் ட்ரம்ப் தப்பிச்சிட்டார்.
தப்பிருக்கு.
சுட்ட உடனே ட்ரம்ப் லூஸாக இருந்திருந்தா, அரக்கிருக்கனாக இருந்திருந்தா, பக பகன்னு இப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்போ ரெண்டாவது மூணாவது புல்லட் அடிச்சு செத்துருப்பாப்புல. ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய அறிவாளி, அதாவது ப்ராக்டிக்கலாக வந்து எதையும் சந்திக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு பாக்ஸர், எல்லா விஷயத்துலேயும் வந்து ரொம்ப ஜூட்டாக இருக்கக்கூடிய ஆள். எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது வயசானாலும் ஒரு இளைஞனை போல் எல்லாத்தையும் யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். அது எதுவாக இருந்தாலும் சரி. ட்ரம்ப் வந்து டக்குன்னு சுட்ட உடனே கண்டுபிடிச்சி டப்புன்னு உட்காந்துட்டாப்புல. அது அதுதான் அவருடைய அறிவுன்றது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்றது. ட்ரம்ப் மட்டும் நின்றுட்டு என்னடான்னு டக்குன்னு இதை நம்மளை அடித்த மாதிரி இருந்துச்சுன்னு காதை தடவி இருந்தால் முடிஞ்சுச்சு. அடுத்த ஷாட்டு, அடுத்த ஷாட்டு அதே இடம், மூணாவது ஷாட்டு இது. நாலு புல்லட் வந்து ஃப ஃபயர் பண்ணியிருக்கான். நாலு புல்லட்டில் ஒன்றுலேயே கீழே உட்காந்துட்டாப்புல ட்ரம்ப்பு. உட்காரலன்னா ட்ரம்ப்பு காலி.
ஒரு மெண்டல் மாதிரி Biden ஆக இருந்தால் நின்ன இடத்துலேயே செத்துருப்பான். புரியுதா உங்களுக்கு? நாலு குண்டுமே பார்த்துருப்பான் Biden மேலே. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாக்கானதான் நம்ம
தன்னுடைய சுய அறிவால தப்பிச்சிட்டார்.
ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுனால, இறைவனோட செயல்னால தப்பிச்சிட்டாங்க ட்ரம்ப்பை தவிர மித்தபடி எதுவுமே கிடையாது.
ஆனால் ஒரு முன்னாள் அமெரிக்க அதிபர் மீது துப்பாக்கிச்சூடு அப்படிங்கிறத ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு சின்ன செய்தியாக தான் எடுத்துகிட்டு போக முடியாது சார். இப்போ அமெரிக்காவில் த இப்போ கடந்த
இதே ஆக்கிட்டாங்களே சின்ன செய்தியாக எஃபிஐலேருந்து சிஐஏலேருந்து.
இப்போ சுருக்குறாங்க, இருந்தாலும் மக்கள் மனநிலை இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வாயில நம்ம பார்க்குறதுங்கிறது ஒன்று சார். அங்கே மக்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு பிரதிபலிச்சிருக்கும், இது எந்த அளவுக்கு தேர்தலில் எதிரொலிக்கும்?
நிச்சயமாக தேர்தலில் வந்து நம்ம அளவுக்கு லூஸ் கிடையாது அவங்க. அவன் அது பெரிய அறிவாளியும் கிடையாது. அமெரிக்கன்ஸ் வந்து பெரிய அறிவாளின்லாம் நீங்கள் சொல்லிட முடியாது. என்னன்னா கட்டாயம் வந்து எம்ஜிஆரை தொண்டையில் சுட்ட மாதிரிலாம் இருக்காது. உடனே எல்லா பேரும் ஓட்டை போட்டு எம்ஜிஆரை சிஎம் ஆக்குன மாதிரிலாம் இருக்காது.
ஆமாம்,
ஆனால் நிச்சயமாக ஒரு பத்து பர்சன்டில் அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு வந்து பொதுவான வாக்குகள் ட்ரம்ப்புக்கு சாதகமாக விழுகும். ட்ரம்ப்பு தான் வெற்றி பெற போகிறார், அது வேறு விஷயம். ஆனால் ட்ரம்ப்புக்கு சாதகமாக நிச்சயமாக விழுகும். அமெரிக்காவில் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ அங்கே தேர்தல் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூன்று மாதம் கழிங்கிற மாதிரி நெருக்கத்தை இருக்குது.
நவம்பர் மாதம் இருக்கு
அது இப்போ அங்கே தேர்தல் களம் என்னவா இருக்கு?
தேர்தல் களம். ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு சாதகமாக தாங்க இருக்குது. ஏற்கனவே Biden உக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்பு இருக்குது. அது எதுனா இஸ்ரேலை தவிர, யூதர்களை தவிர, யூத லாபியில் உள்ளவர், யூதர்கள் இல்லை, யூத லாபியில் இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்த அமெரிக்கர்கள் இருக்காங்கல்ல, யூத அமெரிக்கர்கள், இவர்கள்ட்ட லாபியை வச்சு தான் Biden வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி Biden உக்கு ம வயசும் ஆகிப்போச்சு, மூளையும் மழுங்கி போச்சு, எல்லாமே வந்துச்சு. வயசான எண்பத்தி ரெண்டு வயசு, அடுத்து இன்னும் எண்பத்தி ரெண்டு வயசில் கை கால் நடுங்கிட்டு பதில் சொல்ல முடியாமல் இருக்க ஒரு ஆளை திருப்பி நிறுத்துறாங்கன்னா அப்போது அந்த லாபி எவ்வளோ பவர்ஃபுல்லான லாபின்னு பாருங்கள். நீங்கள் அதே கட்சியில் வேற ஆளை நிறுத்தலாம்ல, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ரிப்பப்ளிக் பார்ட்டி இருக்குது, இது இருக்குது, நீங்கள் வேறு ஆளை நிறுத்துங்க. ட்ரம்ப்பு தான் வெயிட்டான வேட்பாளராக இருக்கும்போது எதுக்கு இப்போ பழைய கிழவனே நிறுத்துறீங்க, சாக போகிற கிழவனை? அப்போ அதுலேயே உள்குத்து இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரம்ப்பை போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணுறாங்க. அது Biden ஓட பிளான்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அங்கே உள்ள அதிகார வர்க்கம் தான் Biden ஐ கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு யூத லாபி Biden ஐ கட்டுப்படுத்துது. அந்த யூத லாபி அல்லது அந்த ஒரு அதிகார மட்டம் அவர்கள் தான் ட்ரம்ப்பை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க.
அதாவது அமெரிக்காவை ஆளக்கூடியவர் அந்த நாட்டோட ஜனாதிபதி கிடையாது, அதிகார மையம். அந்த அதிகார மையம் முடிவு பண்ணுறவன் தான் ஜனாதிபதியாக வர முடியும். அவன் தான் ஜனாதிபதியாக வர முடியும்னா அவன் தான் எலெக்ஷனில் நிற்க முடியும். ரெண்டு கட்சியிலையும்,
ஓ,
புரியுதா? ஜனநாயக கட்சியிலையும் சரி, ஸோ இந்த கட்சியிலையும் சரி, ரெண்டு கட்சியிலையுமே யார் அவன் வேட்பாளர் ஆகிறானா இந்த ரெண்டு பேரையுமே அந்த அதிகார மையம் தான் முடிவு பண்ணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரையும் கொண்டு மக்கள்கிட்ட நிறுத்தும். மக்கள் எவனுக்காக ஒருத்தனுக்கு ஓட்டை போடுவான். அப்போ அவனை பேக்கப் பண்ணி அப்படியே கொண்டு போவாங்க. அவன் எதிராக செயல்படுறான், நம்ம பேச்சை கேட்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் ஜான் எஃப் கென்னடி மாதிரி போட்டு தள்ளிடுவாங்க பதவியில் இருக்கும்போதே.
செத்துட்டார் அவ்வளோதான்வாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவரெல்லாம் சுட்டது யாருன்னு இன்றைக்கி வரைக்கும் பேய் கதை சொல்லிட்டு படம் எடுத்துக்கிட்டு ஹாலிவுட்டில் படம் எடுத்து ஓட்டுவானே தவிர உண்மையான குற்றவாளியை அவர்கள் கண்டுபிடித்த சரித்திரமே இல்லை. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் யார் உண்மையான குற்றவாளி, யாரை நம்ம ஏவி விட்டு கொல்றோம் அப்படின்றது அந்த அதிகார மையத்துக்கு. அதனால் அந்த அதிகார மையத்தை மீறி எந்த விசாரணையும் நடக்காது, எதுவுமே நடக்காது. இப்போ ட்ரம்ப் ட்ரம்ப் இதில் ஒரு லூசு பையன் செத்து போயிட்டான்ற மாதிரி விட்டுருவாங்க. சின்ன பையன் அறவெட்டு பையன் யாரையும் ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு தெரிஞ்சான் போல இருந்தே அவன் பண்ணியிருந்த மாதிரி ஏதோ கடுப்பில் இருந்த போல ட்ரம்ப் இந்த அன்னைக்கு பேசினார்ல, அதில் ரொம்ப அவன் வந்து போய் வீட்டில் இருக்க துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கான், அவன் வந்து டக்குன்னு சுட்டான்ற மாதிரி சொன்னாங்க. ஏதோ ஸ்னைப்பர் கன் வந்து எடுத்தோடனே சுட்டுறலாம் அப்படின்ற மாதிரியாக சினிமாவில் காட்டுற மாதிரி நினச்சி கதையை ஃபைலை மூடிவாங்க. ட்ரம்ப்புக்கு இது தெரியும், ஆஹா நம்ம குறி வச்சுட்டாங்க, குறி வைக்க மாட்டாங்கன்னு நினச்சோம், ஆனால் நம்ம ஜெயிச்சிருவோம் போல் இனிமேல். ட்ரம்ப் ஜெயிச்சிட்டா தப்பிச்சிருவார். புரியுதா உங்களுக்கு? ட்ரம்ப் ஜெயிச்சிட்டா அமெரிக்க அதிபரை காப்பாற்றியே ஆகணும், இல்லைன்னா அசிங்கமாயிருன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அமெரிக்க அதிபர்களை கொல்லப்பட்டு,
ஏன்னா உலக அளவில் ஒரு பெரிதளவில் ஒரு அவப்பெயர்
அசிங்கமாயிருன்றக்கா அஞ்சு வருஷத்துக்கு ட்ரம்ப்புக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஜெயிச்சிட்டா. தோத்துட்டாலும் பாதுகாப்பு தான், தோத்துட்டாலும் ட்ரம்ப்பை டச் பண்ண மாட்டாங்க, ஆமாம் நீ போயிட்டா அவ்வளோதான்ற மாதிரி.
கண்டுக்க மாட்டாங்க பெருசாக.
அதனால் ஒன்று ட்ரம்ப் ஜெயிக்கணும், இல்லை தோக்கணும், ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும். ஆனால் எலெக்ஷன் வரைக்கும் உயிர் வாழணும். நவம்பர் வரைக்கும் ஆபத்து இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி பலனில் சொன்னாங்கல்ல, நவம்பர் பதினாலாம் தேதி சனி வக்கர கதி அடையுது, அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வாகன போக்குவரத்தில் இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறன்ற மாதிரி ட்ரம்ப் வந்து நவம்பர் மாதம் எலெக்ஷன் டேட் வரைக்கும், போலிங் டேட் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறது அது ட்ரம்ப்புக்கும் தெரியும். இப்போ மேலும் சுதாரிப்பாக இருக்கிறதுக்கான சம்பவமும் இப்போ நடந்திருக்கு. ஆனால் உண்மை குற்றவாளியை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. யார் இதுக்கு வேலை செஞ்சான்றது ட்ரம்ப்புக்கும் தெரியும். ஆனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ட்ரம்ப் நினச்சாலும் இல்லை, ட்ரம்ப் தாத்தா நினச்சாலும் அந்த அதிகார மையத்தின் மீது ஒரு அமெரிக்க ஜனாதிபதி, உலகத்தின் நம்பர் ஒன் ஜனாதிபதி அப்படின்ட்டுலாம் பில்டப் கொடுத்துக்குவாங்க. அவரே வந்து ஒரு சூழ்நிலை கைது தான், கடத்தி வைக்கப்பட்ட ஒரு மனிதன் தான்றது தான் அமெரிக்க அரசியல்.
இப்போ நீங்கள் சொல்கிறது ட்ரம்ப் நின்று ஜெயித்தாலும் அவர் ஜனாதிபதி ஆனாலும் இந்த சம்பவத்திற்கு காரணமான உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்க முடியாது.
புல்லை கூட பிடுங்க முடியாது. ஏன்னா இவரை விட சக்தி வாய்ந்தவர்கள் அதிகார மையத்தில் இருக்கவன் அமெரிக்காவில். அதில் எந்தெந்த இனத்தை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன்லாம் இருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும்.
எந்தெந்த உளவு பிரிவை சேர்ந்தவர்கள்லாம்.
சரி, அதெல்லாம் இருக்கான்றது. இதே வந்து சிஏஏயோட மொசாத் சேர்ந்த சதி தான், இது சதியாக தான் இருக்குன்னு சொல்லி தற்போது ஒரு சிலர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, ஆனால் இப்போ அடுத்ததான் சார் கேள்வி. இப்போ வந்து ஒரு இந்த யூதர்களுடைய பின்புலம் அந்த அதிகாரம் மட்டும்தான் அவர்கள் அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கும் பொழுது இந்த சம்பவத்தில் மொசாத்தை கம் கம்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அதோட இன்வால்மெண்ட், அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது வந்து என்னென்னா, மொசாத் அது இருக்குமா இல்லையான்னு சொல்லி நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது, எதையுமே நிரூபிக்க முடியாதுல்ல. நீங்கள் வந்து நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலையிலே நிரூபிக்க முடியல, நீங்கள் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று கத்திட்டு இருக்கும்போது மொசாத்து சிஏஏ வந்து நீங்கள் இது பண்ண முடியாது. ஆனால் அது அமெரிக்காவில் வேற ஒரு அதிகார மையத்தின் கீழே தான் அந்த அதிபரே செயல்படுவார், அந்த நாடே செயல்படும். அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் அதிகார மையங்களாக தொடர்ந்து உருவெடுத்துட்டு வரக்கூடிய வா வாழையடி வாழையாக வரக்கூடியவர்கள். அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா இயங்கும். அவர்கள் சொல்படி தான் ஒரு ஜனாதிபதி இயங்கணும். ஜனாதிபதி வேணால் ஒரு இருபது பெர்சன்ட் வேணால் வேறு ஏதாவது செஞ்சுக்கலாமே தவிர எண்பது பெர்சன்ட் அவர்கள் சொல்ல தான் செய்யணும். அதை மாற்றி செஞ்சிங்கன்னா ட்ரம்ப் நிலைமை தான் வரும். அதனால் ட்ரம்ப் வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டாப்புல அப்படின்னா அப்புறம் அதிபர் ஆயிடுவார், ஜெயிச்சிடாரு ஜெயிச்சிடார் கட்டாயம் ஜெயிக்க போகிறாரு.
ஜெயிச்சிருவார்.
ஜெயிச்சிட்டாருன்னா அவர் அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ஆனால் முன்னாள் அதிபருக்கே இப்படி ஒரு நிலைமை, எங்களுக்கு என்ன ஒரு சாமானிய மக்களுக்கு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குரல்
சாமானிய மக்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதுதான் அமெரிக்கா. சாமானிய மக்கள் ரொம்ப சுதந்திரமாக இருப்பான், ஜாலியாக இருப்பான். துப்பாக்கி வேணால் வாங்கிக்கலாம், யாரையாவது கூப்பிட்டு போகணுன்னா போகலாம், கூப்பிட்டு போகலான்னா கடைக்கு கூப்பிட்டு போகலாம். வேறு நீங்கள் தப்பாக நினைக்க மாதிரி இருக்கலாம். ப்ளூ ஃபிலிம் எடுக்க ஆசைப்பட்டீங்க, நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தனி மாகாணம் இருக்குது, அங்கே லைசன்ஸ் இருக்குது, நீங்கள் அங்கே போய் செட்டில் ஆகிடலாம். வீடு வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு அங்கே ஆக்டராக ஆக்ட்ரஸாக இருக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பண்ணணும், ஸ்போர்ட்ஸில் இறங்கணும்னா அதுக்கு சில மாகாணங்களில் மானியங்கள் இருக்குது, அங்கே போய் ஆகலாம்.
ஒன்று ஒன்றுக்கு ஒரு பிரிவு.
அங்கே என்ன வேணாலும் ஆகலாம், எல்லாத்துக்குமே அங்கே இது இருக்குது. பொதுமக்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் மேக்ஸிமம் இருக்காது, தொண்ணூறு பர்சன்ட். இந்த வெளியூர்லேருந்து போகிறாங்கல்ல இந்தியன்ஸு, இவங்களுக்கு ஆபத்து இருக்குது, நீக்ரோஸ்க்கு ஆபத்து இருக்குது, பிளாக்ஸுக்கு ஆபத்து இருக்குது. அவர்கள் வந்து திடீர்னு வேலை ஒயிட்ஸ் வந்து எதையாவது சுட்டு கொண்டுருவான், எதையாவது பண்ணிடுவான். ஒயிட் போலீஸாக ஏற்கனவே நடந்துச்சுல்ல, அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குமே தவிர மித்தபடி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது பேருக்கு பாதுகாப்பு பக்காவாக இருக்கும். அவருக்கு ஃபுல் சுதந்திரம் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணிக்கலான்னு வாங்க.
இப்போ நம்ம நம்ம நாடுகளில் ஒரு
ஆனால் அதிபர் தான் அப்படி பண்ண முடியாது.
இப்போ நம்ம நாட்டில் ஒரு பொதுவாக ஒரு அரசியல் தலைவருக்கு ஏதாவது ஒரு சம்பவம் அப்படின்னா இப்போ சாமானிய மனிதனுக்கு என்ன நடக்கும், இப்போ எங்களுக்கு பாதுகாப்புங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இல்லை. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு பொருந்தாது.
மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க. அப்பப்போ எடுத்து துப்பாக்கி எடுத்து நல்ல சின்ன பிள்ளைங்களை சுட்டு விடுவாங்க, ஸ்கூலில் கொண்டு போய் சுடுவாங்க, அதெல்லாம் நடக்கும்.
ஆமாம்,
அது வந்து என்னென்னா அது தனிப்பட்ட நபர்கள் செய்கிறது.
அது சில சைக்கோத்தனங்களால்.
ஆமாம், அந்த மாதிரி சைக்கோக்கள் நிறையா இருப்பாங்க. ஸோ அது அப்படி நடக்கும்.
ஆ சமீபத்தில் கூட அது அமெரிக்காவில் அதிகம் இந்த துப்பாக்கி சூடு, இந்த பள்ளிகள் மீது அது தொடர்ந்து காலம்.
சமீபத்தில் இல்லை, காலங்காலமாக முப்பது நாற்பது வருஷமாக நடந்துட்டு.
Okay sir.
முதல்லலாம் மாஸ் சூசைட் பண்ணுவாங்க, இப்போ அதெல்லாம் பண்ணுறதில்ல. இயேசுவை காட்டுறேன்னு சொல்லி ஒருத்தர் சைனடை கலக்கி எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டான். அதெல்லாம் வெப்சைட்லேயே இருக்காது, யூடியூப்லேயே இருக்காது, வெப்சைட்லேயே இருக்காது, அந்த நியூஸே இருக்காது. இப்போ உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த டைமில் நாங்கள் பேப்பரில் படித்தோம். ஒருத்தர் வந்து இயேசுவை காட்டுறேன்னு சொல்லி ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு பாதுகாப்புக்கு ஆளை வச்சுட்டு ஒரு நூறு நூற்றம்பது பேர் எல்லாருக்கும் சைனைடு திராட்சை ரசத்தில் கலந்து ஆள் ஆளுக்கு த தடவி விட்டு கொண்டு செத்துட்டு அவனும் குடித்து செத்து போயிட்டான். இந்த சுற்றி இருக்கிறவன் துப்பாக்கியில் சுடுவான்ல ஏகே, அவன் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா சாகாதவனை நீ சுட்டு கொண்டுட்டு கடைசியாக நீ அதை திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு பரலோகம் வந்துரு. அதில் எல்லாம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. அந்த துப்பாக்கி ஏந்திய ஒருத்தன் மட்டும் பொழைச்சிட்டான்.
புரியுதா உங்களுக்கு? அப்புறம் அவனை கூப்பிட்டு விசாரித்து அந்த ஆசிரமத்தை மூடி எல்லாத்தையும் மொத்தமாக போச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே நூறு பேருக்கு மேலே கூட்டம் கூட்டினா மத ரீதியானா அங்கே போயிடுவாங்க போலீஸ், போய் ஓடு ஓடுன்னு அடிச்சு துரத்தி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட டுபாக்கூர் நாடு தான் அது. அது வந்து வெல்த்தியாக இருக்குது அப்படின்றத தாண்டி நீங்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இந்த இந்தியாவில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, மத மதவாதி வர்றான் வரான், அதை விட நூறு மடங்கு மோசமானவங்களாம் அங்கே இருக்காங்க. புரியுதா? ஸோ அந்த மாதிரி இருக்குது.
மனநலம் பாதிக்கப்பட்ட நாடு
நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் சொல்லிட முடியாது, எல்லாரையும் இது பண்ணிட முடியாது. ஆனால் அது வந்து என்னென்னா அதிகார மையத்துக்கு தான் ஆபத்து தவிர மக்களுக்கு பெருசாக ஆபத்து கிடையாது.
ஒரு
இந்தியாவில் அதிகார மையத்தில் இருக்கவனுக்கு லாபம், மக்களுக்கு ஆபத்து. இப்போ இருட்டில் போனால் செயினை பறிச்சிடான், தனியாக போனால் பொம்பளை தூக்கிட்டு போயிடுவான், இதெல்லாமே நடக்கும் இந்தியாவில். தமிழ்நாட்டில் சொல்ல, பொதுவாக யூபியில எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடக்கும், அப்படி இருக்கும். ஆனால் ம நம்ம ஜீக்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. அவங்கெல்லாம் அப்படியே போயிட்டு கையை காமிச்சிட்டு டெய்லி ஒரு ட்ர நாலு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அங்கே வந்து அதிபருக்கே பிரச்சனை, கீழே இருக்கவங்களாம் நல்லா இருக்கும்.
ஓகே சார், எது எப்படி இந்த சம்பவம் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான அந்த தாக்குதல் சம்பவம் பெரிதல் எஸ் காதில் சுட்ட சம்பவம் வந்து யார் காதில் பூ வைக்க போகிறாங்கிறத தேர்தல் முடிவுகள் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
காதலை சுட்ட சம்பவம்னு சொல்லி.
அதற்கான காலம் வெகு விரைவில் இருக்குது சார். அமெரிக்க அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது மாறுமா வரலாற்றில்ங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.